பி கே ராம்மோகன் தயாரிப்பில் கல்பற்று பிக்சர்ஸ் வழங்கும் ராம் பிரகாஷ் ராயப்பா இயக்கத்தில் மிஷ்கின் சுசேந்திரன் விக்ராந்த் நடிப்பில் சுட்டுப்பிடிக்க உத்தரவு ஜூன் பதினான்கு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் போன வாரத்துக்கு நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் பண்ணீங்க, டிக்கெட்டும் வின் பண்ணியாச்சு. ஸோ இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, கொலைகாரன் படத்துக்கு யார் music director? Option A Yuvan Shankar Raja, option B Sam C S, option C Harris Jayaraj, option D Simon K King. So இதில் எது கரெக்டான ஆன்சர் அப்படின்றத கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு டிக்கெட் வின் பண்ணலாம். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட் வின் பண்ணுங்கள்.
ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Kalakkal cinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா நியூஸ்ல ரெண்டு சூப்பரான நியூஸ் வந்து பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் நியூஸ்,
தலை எனும் தாரக மந்திரம் தமிழ்நாடு ஃபுல்லாக ஒழிச்சிட்டே தான் இருக்கும். ஏன் அப்படின்னா படங்கள்லையும் சரி, சோசியல் சர்வீஸும் சரி, எங்கே பார்த்தாலுமே அவரோட ஒரு பாயிண்ட் எப்பயுமே இருந்துகிட்டே தான் இருக்கும்.
ஆமா, அவர் ரொம்ப ரொம்ப பிரெயினியான ஒரு பர்சன் இல்லையா? அவர் ஒரு காலேஜ்களோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அட்வைசராக இருக்காரு.
ம்
அவங்க அவங்க மூலமா ட்ரெயின் ஆன ஸ்டூடெண்ட்ஸை வந்து அவார்டே வாங்கியிருக்காங்க.
எஸ், ஆமாம். இப்போ கூட ரீசெண்டாக அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து ஒரு ட்ரெயினப் பண்ணி ஒரு நிறைய விஷயங்கள் பண்ணி அந்த பசங்களுக்கு அவார்டு கிடச்சி அந்த பேர், ஸோ ஒரு பயங்கரமான ஒரு பேர் கிடச்சிது எல்லாருக்குமே அந்த டீமுக்கும்.
தக்ஷா எஸ்,
ஸோ
தலைனா தலைதான்ப்பா அப்படிங்கிற மாதிரி.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவரோட ஹார்ட் லெவலில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து சோஷியலாக நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு.
எஸ்,
ஸோ உடனே வந்து கீழே கமெண்ட் பண்ணுவாங்க, தலை ஒன்றே இது பண்ணார் இது பண்ணாருன்னு சொல்லிட்டு. பட் உண்மையாலுமே நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு.
அண்ட் நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தலை ஹெல்ப் பண்றது வெளியில தெரியவே தெரியாது. அவர் சொன்னதான், இந்த இந்த சைடு கை கொடுக்கறது இந்த சைடு கைக்கு வந்து தெரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம்,
ரொம்ப நல்ல பர்சன், எதையும் சொல்லி காட்டவும் மாட்டாரு, எதுவும் தெரியாம அப்படியே அவருக்கு பிடிச்சிருக்கா அதை மட்டும் பண்ணிட்டு விட்டுருவாரு.
இப்போ கூட ரீசெண்டாக எஸ் இப்போ கூட ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கேரளாவில் தலை ஃபேன்ஸ் எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஸோ சம்மர் சீசன்லாம் முடிஞ்சிச்சு இல்லையா, எல்லா பசங்களும் இதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போய் ஜாயின் பண்ணணும்.
வாழு வாழ விடு. ம் ஆமா,
அதனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா நோட்டு புத்தகங்கள்லாம் கொடுத்து அந்த பசங்களை என்டர்டெயின் பண்ணியிருக்காங்க. என்கேஜ், அதாவது ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
என்டர்டெயின்மெண்ட் பண்ணல, கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
அதுதான் ஹெல்ப் பண்ணி ஒரு என்டர்டெயின்மெண்ட்லாம் ஜாலியாக கொடுத்து, ஸோ நல்ல விஷயங்கள் பண்ணும்போது எப்பயுமே வந்து தலை ரசிகர்கள் மட்டும் இல்லை, தளபதி ரசிகர்கள் எல்லாருமே சேர்ந்து நல்ல விஷயம் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஆமாம்,
தளபதி ஃபேன்ஸும் நிறைய ஹெல்ப் பண்ணிருக்காங்கப்பா சீரியஸா. ஸோ எஸ், தல தளபதி ஃபேன்ஸ் எல்லாம் இருந்தீங்கன்னா ரெண்டு பேர் இணைஞ்சு இந்த ஹெல்ப்பை இன்னும் கொஞ்சம் நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போய் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வாழ்த்துக்கள் அண்ட் நன்றி, ரொம்ப நன்றி. நம்ம நெக்ஸ்ட் நியூஸ் போயிடலாமா அப்படியே?
எஸ், அடுத்த news.
நெக்ஸ்ட் நியூஸ் வந்து அமலா பால் பத்தின news.
Yes, Amala Paul my favourite heroine since the Deiva திருமகள்லேருந்து ரொம்ப பிடிச்ச ஒரு ஹீரோயின்.
தேவன் அப்படியே க கேமரா கட் பண்ணுறது என்ன சொன்னாங்கன்னா, தேவ திருமகளில் மட்டும் பிடிச்ச ஹீரோயின் அப்படின்னு சொன்னாரு.
ஆமாம், ஸோ
ஸோ எஸ், இப்போ அமலா பால் பற்றி என்ன நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஆடை அப்படிங்கிற ஃபிலிம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. And first look poster release ஆச்சு இல்லையா? அந்த ஆடை அப்படிங்கிற படத்தில் ஆடையே இல்லாமல் வெறும் செல்லோ டேப் மட்டும் போட்டு ஒரு போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அப்போவே தெரிஞ்சிச்சு கண்டிப்பாக படம் வந்து ஏ சர்டிஃபிகேட் தான் வாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நிஜமாவே படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கிடைச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா நான் யோசிக்கிறது நடக்குது.
மம்மி படத்தில் மட்டும் செலிடேப் சுத்தலாம் எதுவும் சொல்ல மாட்டேறீங்க, ஆனால் எங்கள் அமலா பால் படம் மட்டும் இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லி அமலா ஃபேன்ஸ்லாம் ஒரு பக்கம் ஃபீல்டில் இருந்தால் கூட சரி, அதனால பரவாயில்ல, ஏ படம்னாலும் வந்து அடல்ட்ஸ் ஒன்லி
இப்போ என்ன சொல்ல வரீங்க, மம்மியும் அமலா பாலும் ஒன்றுன்னு சொல்ல வரீங்களா?
இருக்கலாம், அதை விட பெட்டர்னே சொல்லலாம். பட் இருந்தால் கூட பரவாயில்ல.
எஸ், ஆக்சுவலி என்னன்னா அது மட்டும் இல்லாமல் படத்துல கூட நிறைய காட்சிகள்ல பெரும்பாலும் ஃபுல் படத்துலேயே வந்து கொஞ்சம் கிளாமரா வர மாதிரி தான் காமிச்சிருக்காங்களாம்.
ஸோ அமலா பால் எஸ்
ஸோ அதனால படத்துக்கு வந்து ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. ஆனால் மெயின் ரீசன் இந்த போஸ்டர் தான். ஓகே,
போஸ்டருக்காகவே ஏ சர்டிஃபிகேட் கொடுக்கப்பட்ட படம் அப்படின்னு சொல்லி கூட இண்டஸ்ட்ரியில் பேசிகிட்டு இருக்காங்க.
அந்த படத்தோட அந்த பெருமை அமலாபாலையே சாரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஸோ அமலாபாலும் விமன் சென்ட்ரிக் ஃபிலிம்ஸ் நடிச்சுட்டே வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இதுவும் ஒரு விமன் சென்ட்ரிக் ஃபிலிமா அமைஞ்சிருக்கு. ஸோ எப்படி எவ்வளவு தூரம் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க. அமலாபால் ஃபேன்ஸ் எல்லாம் இருக்கீங்க அப்படின்னா டேப் போடலாமா ஆடை போடலாமா ஆடையோட படத்துல அப்படிங்கிறத மறக்காம அதையும் கமெண்ட்ல தெரிவிச்சுட்டு இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
I support Amala பால்னு கூட கமெண்ட் பண்ணுங்க.
சுச்சோ நோட்ஷன் வேலை டான் தட்டிடுங்க.
அண்டு ஆ.
Until then, tata, bye, take care from Swathi Krishnan.